ஒரு பேச்சுக்கு வச்சுங்க, எல்லாருமே பணக்காரர், யாருக்குமே எதுவும் தேவையில்லை. மீதியெல்லாம் உருவாக்குறது யார்?
மீதியெல்லாம் ஒரு
நீங்க பணக்காரு, வேலைக்கு போக மாட்டீங்க. உங்களை மாதிரி அவரும் பணக்காரு, வேலைக்கு போக மாட்டாரு. சாப்பிட்றதுக்கெல்லாம் உருவாக்குறது யாரு? ஒண்ணுமே இருக்காது. அதுக்கு தான் இறைவன் வந்து தேவைக்கு தான் தேடுதல் வச்சிருக்கான். உன்னை ஏழையா படைக்கணுன்றது இல்லை, அதுல இருந்து நீ முயற்சி பண்ணி மேல வரலாம். இப்ப அந்த வாழ்க்கை உனக்கு புரிஞ்சு போகுது, இதையும் நடத்தணும் அதையும் நடத்தணும். ஆனா நீ திடீர்னு ஒரு பணக்காரனானா நீ எதுக்கும் போக மாட்ட, நீ எல்லாரையும் ப உட்காந்தே பண்ணணும்னு நினைப்ப
முடியாது. ம்.
இல்லையா? முதல்ல நீ என்ன சம்பாரி, ஒரு லட்சம் கோடி வச்சிரு, பத்தாயிரம் கோடி வச்சிரு, உன்னுடைய தேவை என்ன? ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு,
தூக்கம்.
அது த அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப இந்த சாப்பாடு இல்லைன்னா நீ இருப்பியா? அது சரி, நீ தான் ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கிய, அதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பியா?
சாப்பாடு இல்ல. உணவு தான்.
முத மனுஷன் நம்ம தேவை என்னன்னு புரிஞ்சுக்கணும். அது புரியாம பேசுறத பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம்.
விவசாயி கஷ்டப்படுறான், அம்மா ஏன் அவன் கஷ்டப்படணும்? அவன் கஷ்டப்பட்டாதான் நமக்கு கிடைக்கும். ஒரு முதலாளின்றவன் அவன் பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும். அப்ப அவன்கிட்ட பணம் இருந்தா தானே பத்து பேருக்கு வேலை கொடுக்க முடியும். அவன் இல்லாம எப்படி வேலை கிடைக்கும்?